வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் விமர்சையாக நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழா. பல்லாயிரம் கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வல்லக்கோட்டையில் புகழ்பெற்ற அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இது அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்றதாகும். பகீரதன், இந்திரன், துர்வாச முனிவர், அருணகிரிநாத சுவாமிகள் ஆகியோர் இத்திருக்கோவிலுக்கு வந்து வழிபட்டுள்ளனர். இங்கு வந்து வழிபட்டால் திருமண பாக்கியம், சொந்த வீடு, இழந்த பதவிகள் கிடைப்பதாக ஐதீகம். அதனால் செவ்வாய், வெள்ளி அரசு விடுமுறை நாட்களில் பக்தர்கள் பெருமளவில் இங்கு வந்து வழிபடுகின்றனர். சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோவிலுக்கு கடந்த 2008ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சுமார் 17 ஆண்டுகளுக்கு பிறகு இத்திருக்கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்ய முடிவு செய்யப்பட்டு கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பணிகள் தொடங்கப்பட்டன. ரூபாய் 1.50 கோடி மதிப்பில் மூலவர் சன்னதி பழுது பார்த்து புதுப்பித்தல், விநாயகர், சண்முக, திரிபுர சுந்தரி அம்மன் உற்சவர் சன்னதிகள் புதுப்பித்தல், இடும்பன், கடம்பன், பைரவர் சன்னதிகள் புனரமைத்தல், கருங்கல் தரைத்தள புனரமைத்தல், வடக்கு ராஜகோபுரம் கட்டுதல், அனைத்து கோபுரங்கள், விமானங்கள் வண்ணம் தீட்டுதல் ஆகிய பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு திருக்கோவில் பின்புறம் யாகசாலை அமைக்கப்பட்டுள்ளது. யாகசாலைகளில் சிறப்பு வாய்ந்த 49 யாக குண்டத்துடன் கூடிய உத்தம பட்சம் எனும் வகையில் யாகசாலை அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை மாலை முதல் யாகசாலை பூஜைகள் தொடங்கின. சனிக்கிழமை இரண்டாம் கால, மூன்றாம் கால யாக பூஜைகளும், நேற்று நான்காம் கால, ஐந்தாம் கால யாக பூஜைகளும் நடைபெற்றன. இந்நிலையில் இன்று காலை ஆறாம் கால யாக பூஜையும் நடைபெற்றது. மொத்தம் 60 யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு கும்பாபிஷேகத்தை 108 சிவாச்சாரியார்களும் 9 ஓதுவர்களும் சேர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க காலை 10 மணிக்குள் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இதில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அரோகரா அரோகரா என்ற கோஷங்கள் எழுப்பியவாறு சாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் PK Sekar Babu அவர்களின் உத்தரவுப்படி காஞ்சிபுரம் இணை ஆணையர் சி. குமரதுரை அவர்களின் மேற்பார்வையில் திருக்கோவில் நிர்வாக அதிகாரி சோ. செந்தில்குமார் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.